ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குபவர் ரா. பூபாலன் அவர்கள்.
தெய்வம் நீ என்றுணர். மனிதன் எப்போதும் இரு நிலையினை உடையவனாக இருக்கிறான். இன்பமும் துன்பமும் நிறைந்ததுதான் மனித வாழ்க்கை. நன்மையும் தீமையும் கலந்தே உருவாகியிருக்கிறான் மனிதன். இருளும் ஒளியுமாக பொழுது இருப்பதைப் போல உள்ளும் புறமுமாக மனிதன் கடவுள் தன்மையையும் மிருகத்தன்மையினையும் சேர்ந்தே படைக்கப்பட்டிருக்கிறான். கொஞ்சம் கடவுளின் பக்கம் நகர்ந்து விடவே மனிதன் தொடர்ந்து முயன்று கொண்டிருப்பவனாக இருக்கிறான். மனித வரலாற்றில் பெரும் தலைவர்களாக புனிதர்களாக தங்களை நிலைநிறுத்திக் கொண்ட யாவரும் தம்மை உணர்ந்து கொண்டவர்களே. தன்னை உணர்தல் என்பது பல்வேறு நிலைகளை கடந்து பல்வேறு திரைகளை விலக்கிக் கொண்டு உள்ளிருக்கும் ஆன்மாவை கண்டடைவது. அதை கண்டுணர்ந்து விட்டால் போதும், இந்த வாழ்வில் ஏற்றம் இரக்கம் வெற்றி தோல்வி என எதுவும் இல்லை. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்ற ஒரு கூற்றை சுவாமி விவேகானந்தர் கூறியிருக்கிறார். நாம் எதை தொடர்ந்து நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிவிடுகிறோம். தொடர்ந்து கூண்டுகளுக்குள் பழக்கப்படும் மிருகங்களும் பறவைகளும் தங்களது காடுகளை மறந்து விடுகின்றன, தங்களது பலங்களை மறந்து விடுகின்றன, கூண்டுகளுக்கு பழகிவிடுகின்றன. மீண்டும் மீண்டும் நம் நினைவில் விதைக்கப்படும் விதைகள்தாம் விருட்சங்களாகின்றன. நல்ல விதைகளை விதைப்பதுதான் இங்கு அவசியமாக இருக்கின்றது. நமது எண்ணங்கள் நம்மை செதுக்கும் மாய உளிகள். நம்மை சிற்பமாக்குவதும் சிறு கற்களாக சிதறச் செய்வதும் நமது எண்ணங்கள்தாம். நமது எண்ணங்களை கையாள்வதன் மூலம் நாம் நமது வாழ்க்கையின் பாதையை சரியாக வடிவமைத்து கொள்ள இயலும். தெய்வம் நீ என்றுணர் என பாரதி ஆணித்தரமாக ஒரு சொற்றொடரை சொல்லியிருக்கிறார். தெய்வம் உனக்குள் இருக்கிறது என்று சொல்லவில்லை, நீ தெய்வத்தின் அம்சம் என்றும் சொல்லவில்லை. நேரடியாக தெய்வம் நீ என்றுணர் என்று சொல்வதன் மூலம் நீதான் தெய்வம், அதை நீ உணராமல் இருக்கிறாய் என சொல்லியிருக்கிறார். உணர்தல் எனும் நிலை முழுமையை அடைவதற்கான படிநிலைகளில் ஒன்று. தெய்வத்தை உணர்ந்து கொள்தல் என்கிற நேரடி பொருளை எடுத்துக்கொண்டால் நமக்குள் இருக்கும் நன்மையினை கடவுளை உணர்ந்து கொண்டால் நமது கருணை கண்கள் திறந்து கொள்ளும். சக மனிதர்கள் மீதும் சக உயிர்களின் மீதும் அளவற்ற அன்பும் கருணையும் பெருகும். பிறகு இங்கு வெறுப்புக்கு வேலையே இருக்காது. தெய்வம் என்பது உயர்நிலையை குறிப்பதாக எடுத்துக்கொண்டால் இஃது ஓர் அழகிய தன்னம்பிக்கை சொற்றொடர். நீதான் உனது வாழ்வின் கதாநாயகன், நீதான் உனது அரசாங்கத்தின் பேரரசன் எனும் சுதந்திரமான உச்சத்தை உணரச் செய்யும் சொற்றொடராக பாரதி இதை தந்து போயிருக்கிறார். உனது துறையில் நீ உச்சமானவன் என்பதை உணர்ந்து கொள். உனது பலம் உனக்கு புலப்படும். உன்னை வீழ்த்த யாராலும் இயலாது. இந்த உணர்வே உனக்கு ஒரு உந்துதலை கொடுக்கும். இந்த உந்துதலை சொல்கின்ற சொற்கள்தாம் இவை. உணர்வு மிகுந்த சொற்கள் நம்மை ஒரு படி உயர்த்திவிடக்கூடியவை. அப்படியான உணர்வு மிகு சொற்களைத்தான் பாரதி நமக்கு தந்திருக்கிறார். தெய்வம் நீ என்றுணர் எனும் சொற்களை நாம் புரிந்து கொண்டோமேயானால் நம்மினும் பிற தெய்வங்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டவர்களாக மாறிவிடுவோம்.
பொய்யாய் யாரேனும் கடவுளென்று வந்தால் அவர்தம் காலில் விழாது நம்மை தடுத்து நிறுத்தும் சுயமரியாதை சொற்களாக இந்த சொற்கள் உருமாறி நிற்கும். உழைப்புக்கு இச்சொற்களை உருவகமாக கொண்டுவிட்டால் தெய்வத்துக்கு ஓய்வென்பது ஏது? படைத்தல், காத்தல், அழித்தல் என சதா சர்வகாலமும் இயங்கிக் கொண்டே இருப்பதல்லவா தெய்வத்தின் பணி? நாம் நமது அயராத உழைப்பை செலுத்துவதன் மூலமே நமது துறையில் உச்சத்தை அடைய முடியும் எனும் பெருங்கதவின் சாவியல்லவா இந்த சொற்கள்? உழைப்புதான் உயர்வுக்கான உண்மையும் சத்தியமுமான ஒரே வழி. தெய்வம் நீ என்றுணர் என்றால் தெய்வத்தினும் சக்தி நிறைந்த உழைப்பை நாம் வழிபடுதல் முறையல்லவா? மகாகவி தெய்வம் நீ என்று உணர் எனும் ஒரு சொற்றொடரை தந்திருப்பது ஒரே ஒரு பொருளில் அன்று. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பொருளில், ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு பொருளில் என அது நம்மை முன்னகர்த்தும் மந்திர சொற்றொடராக உருமாறுகிறது. சாகாவரம் பெற்ற கவிதை இங்ஙனமே உருவாகியிருக்கும். சொற்கள் தாம் மனிதர்களை எப்போதும் தேற்றுகிற, உயர்த்துகிற பொறுப்பில் இருக்கின்றன. சொல்வதானால் நற்சொற்கள் கூட தெய்வங்கள்தாம். அவை புதிய உறவுகளை படைக்கின்றன, இடரினின்று காக்கின்றன, துயரை துடைத்து அளிக்கின்றன. சொற்கள் மனிதர்களுக்கே உரித்தான பிரத்யேக தெய்வங்கள். படைப்புயிர்களின் உச்சம் மனித இனம். நமது இருப்பையும் பொறுப்பையும் உணர்ந்து கொள்ளத்தான் பாரதி உரக்க சொல்லி சென்றிருக்கிறான், தெய்வம் நீ என்றுணர்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் ரா. பூபாலன் அவர்கள்.